நீங்கள் புத்திசாலித்தனமாக இருப்பதால் முட்டாள்தனமாக இருக்கிறீர்களா? எங்களின் நீண்ட நிழல்கள் படிப்படியாக குறைந்து எங்களுக்கு முன்னால் நடந்து சென்றன. யோகானந்தரின் நடையடிகள் லேசாகவும் சுலபமாகவும் இருந்தன. அவரது லயத்துடன் இயைந்து நடக்க நான் முயன்றேன். ஆனால் அவரது கால்கள் நீண்டவை. முதுகில் கனமான பையும் இல்லாததால் அவர் லகுவாகவும் சாவகாசமாகவும் நடந்தார். நான் என் காலடிகளை அவருடையதுடன் சேர்த்து வைக்க முயன்றதுமே எனது லயத்தை இழந்தேன். தீவிரமாக முயன்றாலும் 10-15 அடிகளுக்கு மேல் அது இயலவில்லை. மீண்டும் முதலிலிருந்து தொடங்குவேன். தனக்கு பின்னால் கேட்கும் வினோத காலடி ஓசைகளை அவர் உணர்ந்தார். திரும்பி என் பாதங்களை பார்த்தார். உனது சப்பாத்துக்களில் ஏதாவது பிரச்சனையா? சங்கடத்துடன் இல்லை என்று தலையசைத்தேன். இப்படி வாருங்கள் என்றவர் ஓரமாக ஒதுங்கி நின்று, நீங்கள் முன்னால் செல்லுங்கள் என்றார். நான் அவருக்கு முன்னால் நடந்தேன். விரைவில் எனது காலடி ஓசைகளில் அவரது காலடிகள் இயைந்து அமிழ்ந்தன. நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு 4 கால் விலங்கை போல நடந்தோம். இருவரது சுவாசத்தையும் தனது தாளலயத்தில் சேர்த்து கொண்ட ஒரு பாடலாக எங்கள் காலடியோசை மாறியது. விரைவிலேயே முழு உலகும் எங்களது லகுவான தாளலயத்துக்கேற்ப அதிர்வரத் தொடங்கியது. எங்கோ தொலைவிலிருந்து வருவது போல யோகானந்தரின் குரல் என்னை வந்தடைந்தது. உங்களது காலடி ஓசையின் குரல் தாளத்தில் எல்லாமே அசைவுறுகின்றன. நிபந்தனைகளின்றி இயைந்து போகும் ஓர் உலகில் வாழ்வது மிகவும் சிறப்பானது இல்லையா? நான் நடனமாடத் தொடங்கினேன். ஏதோ விசித்திர சக்தி என் பாதங்களை பிடித்து இப்படியும் அப்படியும் ஆட்டியது. என் பின்னால் எனது ஆபத்தான நண்பரும் ஆடத் தொடங்கினார். என்னோடு சேர்ந்து நான் குதிப்பது போலவே குதித்தார். என்னைப் போலவே சத்தம் போட்டுச் சிரித்தார். இப்போதுதான் சூரியன் விலக ஆரம்பித்திருந்த சமவெளியெங்கும் எங்கள் சிரிப்பு அதிர்ந்தது. வானமும் எங்களோடு சேர்ந்து சிரித்தது. மலைச்சரிவுகளும் பனிச்சிகரங்களும் கூட. இதுதான் உங்களுக்கு தேவை என்றார் யோகானந்தர். பாதை ஒரு சரிவில் வளைந்து வளைந்து மேலேறியது. வன்சரிவு ஆகையால் 10 நிமிடங்களுக்கு ஒரு முறை நின்று மூச்சு வாங்கிக் கொண்டோம். கீழே கண்களுக்கு புலப்பட ஆரம்பித்த பள்ளத்தாக்கு கவிழத் தொடங்கியிருந்த இருளில் மறைய ஆரம்பித்தது. இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. கடைசியில் தளடுக்கு வயல்கள் நடுவே பசுந்திடலில் அமைந்திருந்த தனித்த வீட்டை அடைந்தோம். தட்டை கூரையுடன் ஜன்னல்கள் பாழடைந்து போய் மலைச்சரிவிலிருந்து தோண்டி பாதியில் விட்டுவிட்டது போன்ற தோற்றத்தில் இருந்தது அந்த வீடு.
வீட்டுக்கு மேலே பனிப்பாறைகளிலிருந்து குளிர்காற்று வீசிக்கொண்டிருந்தது. வளைந்து வளைந்து சென்ற பாதையில் ஏறி வீட்டுக்கு மேலே இருந்த தொங்கு பாறையை அடைந்தோம். அங்கிருந்து லொடலொடத்த மர ஏணியின் வழியாக வீட்டின் மண்கூரையில் இறங்கினோம். உங்கள் முதுகுப்பையையும் கூடாரத் துணியையும் இறக்கி வையுங்கள், இங்கேயே உட்கார்ந்து சற்று நேரம் காத்திருங்கள் என்றார். தட்டை கூரையின் நடுவே சதுரமான ஓட்டை இருந்தது. அங்கிருந்து வீட்டுக்குள் இறங்க இன்னொரு ஏணி இருந்தது. யோகானந்தர் ஏணியின் முதல் படியில் கவனமாக கால் வைத்தார். அடுத்து ஒவ்வொரு படியாக இறங்கி உள்ளே மறைந்தார். கூரையில் வாயில் அமைந்த வீடொன்றை நான் அப்போதுதான் பார்த்தேன். கூரையின் மீது கட்டுக்கட்டாய் விறகுகள் ஒரு குவிக்கப்பட்டிருந்தன. உலகின் மேற்கு மூலையில் பார்வை மாடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என உணர்ச்சி மேலிட நான் எண்ணிக்கொண்டேன். இமயமலைத் தொடர் அலை அலையாய் பரவியிருந்தது. கீழே சமவெளியில் கொத்து கொத்தாய் மலை கிராமங்கள் சிதறிக் காணப்பட்டன. வீட்டைச் சுற்றியிருந்த சரிவான வயல்களை இரண்டு ஓடைகள் பிரித்தன. என்னை ஓட்டை வழியே யோகானந்தரின் தலை மேலே வந்து வீட்டுக்குள் வா என அழைத்தது. என் முதுகுப்பையையும் கூடாரத் துணியையும் அந்த ஓட்டை வழி உள்ளே இறக்கி லொடலொட ஏணி வழி கொண்டு செல்லச் சிறிது நேரம் பிடித்தது. உள்ளே ஜன்னல் எதுவுமற்ற ஒரு அறைக்குள் நான் இருந்தேன். சிட்டம் படிந்த கணப்புக்கு முன்னால் சமையல் பாத்திரங்களுக்கு நடுவே இரண்டு பொக்கை வாய்க்கிழவிகள் அமர்ந்திருந்தனர். ஏணிக்கு பக்கத்தில் தலைமுடியை ஒட்ட வெட்டிய ஒரு நடுத்தர வயது ஆண் நின்றிருந்தார். அவர் என்னை நோக்கி திரும்பி நவங் என்றார். யோகானந்தர் அது அவரது பெயர் என விளக்கினார். அந்த பெண்கள் அவரது பெரியம்மாக்கள். அவர் பார்லி பீர் தயாரிப்பதற்கான மரத்தொட்டிகள் செய்தும் இமாலய மட்டக்குதிரைகளை வாங்கி விற்றும் வாழ்க்கையை ஓட்டுகிறார் என்றார். அதோடு வீட்டைச் சுற்றியுள்ள வயல்களில் விளைவனவற்றை வைத்தும் அவையொன்றும் அதிகமில்லை, அவர்கள் வாழ்வை கடத்துகிறார்கள் என்றார். அவரது குடும்பம் வறியது, மிகவும் வறியது என்று வலியுறுத்தி சொன்னார். இருந்தாலும் அங்கு நாம் எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் தங்கலாம் என்றார். விரும்பினால் நான் கொண்டு வந்திருக்கும் ஐரோப்பிய செல்வத்தில் சிறிதை அவர்களுக்கு கொடுத்து உதவலாம் என்றார். அதையும் துவக்கத்திலே செய்ய வேண்டும் என்றார். இப்படி செய்வதால் அது ஒரு வரவேற்பு பரிசாக அமையும். கிளம்பும் போது தருவதென்றால் பெற்றுக்கொண்ட சேவைகளுக்கான கட்டணம் என்றாகிவிடும்.
கட்டணத்தை பணிவுடன் உறுதியாக மறுக்கலாம். ஆனால் பரிசை மறுப்பது பணிவாகாது. நவங்குக்கு இப்போது தேவைப்படுவதெல்லாம் பணம்தான். காசு. அவருக்கு 300 ரூபாய் கொடுத்தால் அடுத்த 7 நாட்கள் அவர் இன்பக் கனவுகள் காண்பார். அவரது பெரியம்மாக்கள் அவ்வளவாகச் சுவையற்ற பார்லி கூழை தங்களது சமையல் திறமைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆர்வத்துடன் காய்ச்சுவர். சிறிதும் தயங்காமல் என் சட்டை பையை துழாவி 300 ரூபாயை எடுத்தேன். முன்கூட்டியே சில செலவுகள் இருக்கும் நிலையில் இந்த பணம் பரிசாக அல்லாமல் விருந்தோம்புனருக்கு சிறுமையை ஏற்படுத்தும் ஒன்றாகிவிடும். ஆகவே நான் இன்னொரு 100 ரூபாயை சேர்த்து கொடுத்தேன். ரூபாய் தாள்களை தயங்கி நின்ற நவங்கின் கைகளில் திணித்தேன். அவரது பெரியம்மாக்கள் இருவரும் பொக்கை வாயை திறந்து சிரித்து தங்களது நன்றியை தெரிவித்தனர். யோகானந்தர் எழுந்தார். நவங் எங்களை ஈர மண்ணின் மூச்சு முட்டும் மட்கல் வாசனை அடிக்கும் ஒரு சிறிய அறைக்கு அழைத்துச் சென்றார். ஜன்னல் கதவுகளை தள்ளித் திறந்தார். பள்ளத்தாக்கு பனிமூடிய சிகரங்களின் காட்சி எங்கள் முன் விரிந்தது. இங்குதான் நாம் உறங்கப் போகிறோம் என்றார் யோகானந்தர். நவங் 2 மெத்தைகளை கொண்டு வந்து தரையில் விசிறி போட்டார். ஜன்னல் வழியே குளிர்காற்று வீசியது. இரவில் நல்ல குளிராக இருக்கும் என நினைத்து கொண்டேன். அப்போது அறையின் ஒரு மூலையில் தரையோடு அமைக்கப்பட்ட கதவொன்றை திறந்தார் நவங். கீழிருந்து வெம்மையான காற்று பாய்ந்து வந்தது. அந்த அறை இமாலய மைய வெப்பமூட்டியை கொண்டிருந்தது. அறையின் கீழே குதிரை லாயம் இருந்தது. இப்போது நானும் யோகானந்தரும் மட்டும் இருந்தோம். இந்த 4 நட்சத்திர தங்குமிடம் எப்படி இருக்கிறது என்றார் யோகானந்தர். மதிய உணவுக்கு பின் ஒரு மரத்தொட்டியில் வீட்டில் தயாரித்த பார்லி பியர் கொண்டு வந்தார் நவங். மரக்குவளைகளில் ஊற்றி குடித்தோம். அந்த முதிய பெண்கள் இருவரும் கூட குடித்தனர். அதில் ஒருவர் எனது குளிர் சட்டையை தொட்டு பார்த்தார். நவங் என்னவோ பேசிக் கொண்டிருந்தார். கடவுளுக்குத்தான் தெரியும் என்னவென்று. யோகானந்தர் அதை கேட்டு தலையாட்டிக் கொண்டிருந்தார். அதை எனக்கு மொழிபெயர்த்து சொல்ல வேண்டுமென அவருக்கு தோன்றவில்லை. நான் எழுந்து மேலே கூரைக்கு போவதாகச் சொன்னேன். எனக்கு புழங்குவதற்கு தாராளமான இடம் தேவைப்பட்டது. மலைக்காட்சிகளை காண வேண்டும் என்றிருந்தது. கதகதப்பான போர்வை போல சூரியன் என்னை தழுவியது. பனிச்சிகரங்கள் வெண்மையாய் ஒளிர்ந்தன. மனம் முரண்பாடான எண்ணங்களின் கலவையால் நிறைந்திருந்தது.
உயர்ந்து நின்ற இந்த மலைகளின் விரிகாட்சியை என் கண்கள் தழுவியபடி இருக்க என் வாழ்நாள் முழுக்க இந்த கூரை மேல் அமர்ந்திருக்க விரும்பினேன். என்னை அது கிரகிரத்து கொண்டு நான் ஒரு மலையாக, பனியாக, பாறையாக இந்த இமயத்தின் ஒரு அங்கமாக மாறும் வரை அது போதும். எதுவும் தேவையில்லை, வேறெதுவும் தேவையில்லை. மனிதனாக இருப்பது எனக்கு அலுத்து விட்டதா? சற்று நேரத்தில் யோகானந்தர் என்னுடன் சேர்ந்து கொண்டார். கூரை மீது அமர்ந்தபடி கீழே சூரியனால் ஒளியூட்டப்பட்ட சமவெளியை பார்த்தோம். எங்களிடையே ஒருவித தொலையுணர் ஆற்றல் அதிர்வுற்றது. பார்த்தீர்களா, நீங்கள் ஆபத்துக்களை உணரத் தொடங்கிவிட்டீர்கள் என்றார். ஆமாம் என்றேன். ஒருவர் தன்னை தேடுவது, தனது நிஜமான நானை தேடுவது பழக்கமாகிவிடும் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதிலை தேடுவது. அது ஒரு மனப்பீடிப்பாகலாம், ஒரு வழமை என்றாகிவிடலாம். தேடலை மேற்கொள்பவன் இயந்திரமாகிவிடக்கூடும். அதே பாத்திரத்தை திரும்ப திரும்ப வேறு வேறு மேடைகளில் நடிக்கும் ஒரு நடிகனாகிவிடக்கூடும். தானே தனது மிக மோசமான போலியாகவும் அவன் மாறலாம். தேடுவது நல்லது, கண்டடைவது அதைவிட நல்லது. கண்டடையக்கூடியதன் ஒரு சிறு பகுதியையாவது கண்டடைவது நல்லது. அநேக நேரம் நான் அதிகம் கண்டடைந்த போதும் அவற்றுள் நிலையானது எதுவும் இல்லை. எனது ஆன்மீக சாகசங்கள் குறித்து புத்தகங்கள் எழுதியுள்ளேன். நான் அதை கண்டடைந்து விட்டேன். எனது தேடல் முடிவுக்கு வந்துவிட்டது என்று உறுதிபடச் சொன்னேன். ஆனால் எப்படி நான் இங்கு வெண் செம்பு நிலத்தில் அமைந்த சன்ஸ்கர் தேசத்தின் மத்திய சமவெளிக்கு மேலே இருக்கும் ஒரு வீட்டின் கூரைக்கு வந்து சேர்ந்தேன்? வரட்டு அரசியல் சித்தாந்தங்களில் அடைக்கலம் தேடிக்கொள்ளாத, அறிவு சந்தர்ப்பவாதத்தை கை கொள்ளாத, நுகரியத்தின் ஆற்றுப்படுத்தும் மாயைக்குள் தப்பிச் செல்லாத, சதா அலைவுறும் மனம் கொண்ட இளைஞனான நான் எப்படி இங்கே வீடின்றி நிரந்தரமாக அலைந்து திரிவதை எண்ணி அன்றும் உண்மையைச் சொன்னால் பீதியுறும் நான் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நான் உள்ளொளி தரிசனத்துக்காக வந்திருக்கிறேன் என தோன்றுகிறது. இங்கே இந்த உலகில் இந்த கணம் நான் இருப்பதன் நோக்கம் என்ன என்னும் கேள்விக்கு அறுதியான ஒரு பதிலை தேடி வந்திருக்கிறேன். ஆக இந்த நோக்கத்தை நான் நிறைவேற்ற முடியும். ஒருவேளை நோக்கம் எதுவும் இல்லாமல் போனால் நல்லது. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் நான் மிக பயப்படுவது இந்த தேடலை என்னிடமே கூட நியாயப்படுத்துவதற்கான என் உந்துதலிடம்தான். நான் ஏதோ செய்யக்கூடாததை செய்வது போல, ஒரு வளர்ந்த மனிதனுக்கு பொருத்தமில்லாத தேடல் இது என்பது போல, எனது அமைதியற்ற மனம் என்னுடைய முதிர்ச்சியின்மை, உளநோய் ஆகியவற்றின் அறிகுறி என்பது போல. நான் இதுவரை எழுதியவற்றுள் பெரும்பான்மையும் வேறெதையும் விட எனது இலக்குகளையும் குறிக்கோள்களையும் அடையவியலாமல் போனதற்கான மறைமுக மன்னிப்பு கோரல்தான். ஏன்? ஏனென்றால் நீங்கள் ஒரு முட்டாள். ஆர்வமிகு எனது ஒப்புதல் வாக்கு மூலத்தை இடைவெட்டினார் யோகானந்தர். ஏனென்றால் நாம் ஒரு முட்டாளாய் இருக்க முடியாது என நினைக்கும் அளவுக்கு புத்திசாலி நீங்கள். முட்டாள்தனம் என்பது வெறும் முட்டாள்தனம்தான். ஆனால் உலகின் எல்லைகள் எதுவரையோ, வாழ்வின் எல்லைகள் எதுவரையோ அதுவரை தான் விரிந்து விரிந்து பறந்திருப்பதாக நினைக்கும் புத்திசாலித்தனம் ஒரு கேலி கூத்து. உங்களது புத்திசாலித்தனத்தில் தாழ்ச்சி இல்லை. உங்களது சிந்தனை சிறையிலிருந்து தப்பிக்க நினைக்கிறீர்கள். ஆனால் ஒரு விடுதலை விரும்பி வேடமிட்டு உங்களது புத்தியின் துணிவை வியந்தவராய் தப்பித்தல் என்னும் மையல் செயலில் கொண்டு விடுகிறீர்கள். இதோ இங்கே நிஜமாகவே எப்போதும் உங்களுடையதாக இருக்கக்கூடிய ஒன்றான இயற்கையின் அழகை வியந்து பார்த்தபடி வருகிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உளறிக்கொண்டு வருகிறீர்கள். உங்களுக்கு இன்னும் புரியாதது, புத்தருக்கும் சாதாரண மனிதனுக்கும் இடையே, ஞானமடைந்தவனுக்கும் ஏதுமறியாதவனுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை என்பது. சாதாரண மனிதன் அதை அறியாத போது புத்தர் அதை அறிந்திருந்தார் என்பதுதான் ஒரே வித்தியாசம். புத்தி இல்லாததால் அல்ல, அது இருப்பதனாலேயே நீங்கள் முட்டாளாயிருக்கிறீர்கள். நான் காட்டமாக கேட்டேன், முட்டாளாயிருப்பதை எப்படி நான் தவிர்க்கலாம்? கவனமாக இருப்பதன் வழி, எனது ஆபத்தான நண்பர் சொன்னார். அதுவே நீங்கள் தேடும் ஞானம். உங்களது எண்ணங்கள் சுழித்தோடுவதை கவனியுங்கள். அவற்றில் ஒன்றும் தப்பிச் செல்லாத அளவுக்கு உற்று கவனியுங்கள். பிறகு ஒரு போக்குவரத்து காவலனாக மாறுங்கள். இடம், வலம் என்று உங்களது சிந்தனையோட்டத்தை திருப்பிவிடுங்கள். நில் என்ற சமிக்ஞையை காட்டி அவையனைத்தையும் நகராமல் நிற்க வையுங்கள். அப்போது உங்களது சிந்தனையின் ஒழுங்கின்மை மறையும், அமைதி கிடைக்கும். அந்த அமைதியில் பிரபஞ்சத்துக்கான ஒரு கதவு திறக்கும்.
அதை அப்போதே அங்கேயே அந்த கூரையிலேயே தொடங்கலாம் என்றார். முதலில் சுற்றிலுமான ஒலிகளை, காதை அடையும் மிகச் சன்னமான சப்தத்தையும் விடாமல் கேட்கலாம் என்றார். அந்த ஒலிகளை பிடித்து நிறுத்த வேண்டும், தனித்தனியாக பிரிக்க வேண்டும், ஆராய வேண்டும், அவற்றின் மூலம் எதுவென்று கண்டுபிடிக்க வேண்டும். ஒலிகள் அவற்றின் மூலங்களின் உருவாக மாறியதும் அவ்வுருக்களை மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். அவை பிடி கொடுக்காமல் நழுவும். ஆனால் நேருக்கு நேர் காண்பது போன்ற துல்லியம் கொள்ளும் வரை அவற்றை பிடித்து வைத்திருக்க வேண்டும். இதை செய்துவிட்டால் எனது சிந்தனை குழப்பங்கள் மறையும். பிறகு நிசப்தம். கண்களை மூடிக்கொண்டேன். யோகானந்தர் விலகி நடந்து செல்லும் மெல்லிய காலடியோசை கேட்டது. நிசப்தம் என்னை நோக்கி மிதந்து வந்தது. எப்போதுமே கொந்தளிப்பாக இருக்கும் என் மனதின் நிசப்தம் இல்லை அது. அது என் காதுகளின் நிசப்தம். முதலில் அவற்றுக்கு எந்த சப்தமும் கேட்கவில்லை. பிறகே அவை கேட்கத் தொடங்கின. மரங்களில் காற்றின் மெல்லிய சரசரப்பு, ஓடையின் முணுமுணுப்பு, எனது சுவாசம். கீழே அறைகளில் கேட்ட அடங்கிய பேச்சொலி, ஆடுகளின் கனைப்பு. மூடிய கண்களின் இருட்டில் ஒலிகளின் தெளிவற்ற மூல உருவங்களைக் காண ஆரம்பித்தேன். ஆனால் எவ்வளவு முயன்றும் அவற்றை என்னால் துல்லியமாக காண முடியவில்லை. அவை மலை, ஓடை, ஆடு இவற்றின் உருவங்களாக இல்லாமல் புகை மூட்டமாக நினைவின் வேக நகர்வில் பிடித்த ஒரு கணமாகத் தெரிந்தன. என் மூச்சில் கவனம் செலுத்தத் தொடங்கினேன். உள்ளே செல்கையிலும் வெளியேறுகையிலும் அதனை பின்தொடர்ந்தேன். சட்டென்று என்னுள் எதுவோ அசைந்தது, இரண்டாய் கிழிந்தது. கிழிபடும் ஓசை எனக்கு கேட்கக்கூடச் செய்தது. அது போன்ற ஒன்றை இதற்கு முன் நான் கேட்டதில்லை. நான் என் உடலை விட்டுச் செல்வது போல உணர்ந்தேன். தொலைவிலிருந்து என்னையே என்னால் பார்க்க முடிந்தது. வடக்கு இமாலயத்தின் ஒரு மலை வீட்டின் தட்டை கூரை மீது சம்மணமிட்டு அமர்ந்திருக்கும் ஓர் இளைஞனை பார்த்தேன். சேறு படிந்த எளிதில் வளையும் ரப்பர் அடிப்பகுதியை கொண்ட மிகவும் நைந்து போன ஒரு ஜோடி மலைச்சப்பாத்துக்களில் அவன் பாதங்கள் ஒடுங்கியிருந்தன. தளர்வான கம்பளி கால்சராய்களும் ஒரு பழுப்பு வண்ண கம்பளி சட்டையும் அணிந்திருந்தான். ஒடுங்கிய முகம் வெயிலில் ஆங்காங்கே கன்றியிருந்தது. மலையின் வன்சரிவுகளில் கனத்த முதுகுப்பையுடன் ஏறி இறங்க லாயக்கற்றவன் என்பதைச் சொல்வன போல் அமைந்த சரிந்த தோள்கள்.
என் காதுக்குள் கேட்ட ஒலிகளும் வித்தியாசமாய் இருந்தன. கேட்ட மாத்திரத்தில் கையால் தொட முடியும் எனும் அளவுக்கு அவை தெளிவுறத் தோன்றின. ஆடு கனைத்த போது அதன் அசட்டு பார்வையை அல்லாமல் வளைந்த அதன் முதுகை கண்டேன். ஆடு குனிந்து புல்லை தின்பதை என்னால் பார்க்க முடிந்தது. மலைச்சரிவின் இன்னும் கீழே நாய் ஒன்று குரைத்த போது அதன் வாய் வழியே வெளியேறும் வெண்ணிற சுவாசத்தை பார்த்தேன். அது தன் காதுகளை விடைத்ததையும் வாலை ஆட்டியதையும் தரையை முகர்ந்ததையும் உடலை வாகான ஓர் ஓய்வு நிலைக்கு கொண்டு வந்ததையும் பார்த்தேன். வழமையான ஒலிகளை ஊடுருவி ஒரு சிறிய மணி ஒலிப்பது மிகச் சன்னமான மரத்தின் கிரீச்சிடலுடன் சேர்ந்து கேட்டது. இவ்விரண்டு ஒலிகளும் ஆழப்பாயும் நீரின் ஒலியினுள் பொதிந்து ஒலித்தன. மரத்தின் கிரீச்சிடல் எனக்கு நீர் இறைக்கும் சக்கரம் சற்றே தனது அச்சில் சிக்கிக்கொண்டு சுழல்வதை நினைவூட்டியது. ஆனால் இவை அருகே ஓடையின் நீரால் உந்தப்பட்டுச் சுழலும் நவங்கின் மணிச்சக்கரத்திலிருந்து எழுந்த ஒலிகள் என்பதை அறிந்தேன். மற்றெல்லா ஒலிகளும் விலகின. அவற்றை நான் கேட்டேன். அவை அனைத்தும் பின்னணியில் நின்றன. எனது கவனம் தண்ணீரால் சுழலும் ஒவ்வொரு சுழற்சியின் போதும் சிறிய வெண்கல மணியை ஒலிக்கச் செய்யும் அந்த பிரார்த்தனை சக்கரத்தில் குவிந்தது. என் கண்களுக்கு பின்னிருந்த இருட்டில் அந்த சக்கரத்தை தெளிவாக பார்த்தேன். அதன் ஆரப்பட்டைகளில் நீர் பொழிந்து அளவான உந்துதல்களால் சக்கரத்தை சுழலச் செய்வதை பார்த்தேன். சக்கரத்தில் பச்சை வண்ணத்தில் பூஞ்சை தடங்கள் காணப்பட்டன. சக்கரத்தின் நடுவில் நவங்கின் மந்திரம் பிரார்த்தனை அடங்கிய உருளை இருந்தது. ஒவ்வொரு சுழற்சியின் போதும் திரும்ப திரும்ப அது ஒலித்தது. மந்திரத்தை திரும்ப திரும்பச் சொல்வதன் மூலம் ஒரு பௌத்தர் தனது ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்கிறார், நேர்மையாக வாழ்வதென்னும் தனது பிரதிஜையை புதுப்பித்துக் கொள்கிறார், தன்னலம், வன்முறை இவற்றை கைவிடுகிறார். சக்கரம் சுழன்று மணி ஒலிக்கும் ஒவ்வொரு முறையும் அதை கேட்பவர்கள் தங்களது மனதில் மணி ஓம் பத்மே ஹூமை உச்சரிக்கிறார்கள். பத்மம் தாமரை அவர்களது இதயம். மணி என்பது ஆபரணம், அதாவது அவர்களது இதயத்துள்ளிருக்கும் புத்தர். உலகில் உடல் உள்ள அடிப்படை விதி சுழற்சி. திபெத்திய பிரார்த்தனை சக்கரமான மணிச்சக்கரம் இவ்விதியின் குறியீடு. சிறுமணி ஒலிக்க சுழன்றபடி நமது கவனத்தை தன்பால் இழுக்கும் இந்த குறியீடு மனோவசியம் மூலம் பிரபஞ்சத்தின் அனைத்து கோள்கள், விண்மீன் திரள்கள் ஆகியவற்றின் சுழற்சியை நமக்கு உணர்த்துகிறது. அவ்வாறே நமது ஆன்மீக அச்சு, அன்பு, நல்லெண்ணத்தில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை இவற்றின் சுழற்சியையும்.
சட்டென காற்றில் எழும்பி சமவெளிக்கு மேல் மிதக்க ஆரம்பித்தேன். மலைகளுக்கிடையே எதிரொலித்தேன். அது பிரபஞ்சத்தின் ஓசை என்று எண்ணினேன். உலகம் மொத்தமும் எனக்குள் அதிர்ந்தது. பிரபஞ்ச ஆற்றலின் லயத்தை உணர்ந்து அதன் ஒரு பகுதியானேன். இன்னும் மேலே எழும்பினேன். கீழே வெண்மேகங்கள் சிதறிக் கிடந்த கிராமப்புறத்தை கண்டேன். மேகங்கள் சுழித்தன, ஒன்று சேர்ந்தன, பிரிந்தன, ஒன்றையொன்று முந்தி விரைந்தன, பருத்தன, கூம்பின, அகன்றன, விரவி படர்ந்தன. இவற்றுக்கிடையே அவை ஒரு பனித்திட்டு, இருண்ட மலையாற்றோடை, வயல்களாலான பள்ளத்தாக்கு, குதித்திறங்கும் அருவி, ஏரி ஆகியவற்றையும் எனக்கு காட்டின. வண்ணங்கள் மிகவும் துலக்கமாகத் தோன்றின, முன்னெப்போதையும் விட தெளிவாகவும். எனக்கு மேலே வானம் ஆழ்நீலமாக இருந்தது. வானம் உள்ளீடற்றது என எண்ணத் தோன்றவில்லை. ஆக்ரோஷச் சிவப்பு, மஞ்சள் செங்குத்து பாறைகளின் கண்கவர் காட்சி, இவற்றுக்கு மேலே ஒரு நீலப்பட்டுத் திரை, அதை தொட்டுணர முடியும் போலிருந்தது. எனக்கு புதுவித காலோர்மை ஏற்பட்டது. நிமிடங்கள், மணிகள், நொடிகள் கொண்ட காலம் இல்லையது. சூரியன், நிலவு, விண்மீன்களது லயத்தில் அமைந்த காலம். வான்கோள்கள் எப்படி பூமியின் துடிப்பை ஒழுங்கு செய்கின்றன என்பதை என்னால் உணர முடிந்தது. பனிச்சிகரங்களை கடந்து மேகங்களினூடாக பனியாய் உறைந்த ஏரிகளையும் இருண்ட மலையாற்றோடைகளையும் தாண்டி தாடி வைத்த ஒரு இளைஞன் கண்களை மூடி தனக்குள்ளிருந்த உலகின் விரிவை வியந்து பார்த்து கொண்டிருந்த அந்த தட்டை கூரைக்கு மிதந்து வந்து கொண்டிருந்தேன். ஆன்மா உடலுக்கு திரும்பிக் கொண்டிருந்தது. ஆனால் அது திரும்ப உடலை அடையும் முன் அந்த இளைஞனுக்கு பின்னால் அமர்ந்து அவனது முதுகை தீவிரமாய் வெறித்து கொண்டிருந்த யோகானந்தரை பார்த்தது. அது ஒரு மறக்கவியலா தருணம். என் உடல் கூரை மீது, என் ஆன்மா மலைகளுக்கு மேல், யோகானந்தர் எனக்கு பின்னால், அவரது கண்கள் என் மீது. அது கணப்பொழுதுதான். பிறகு உடலும் ஆன்மாவும் மீளவும் இணைந்துவிட்டன. கண்களை திறந்து திரும்பி பார்த்தேன். அது கனவு இல்லை. யோகானந்தர் உண்மையிலேயே எனக்கு பின்னால் அமர்ந்திருந்தார். எப்படி இருந்தது என வினவுவது போல ஒரு புன்னகை. வழக்கத்துக்கு மாறாக அவர் தளர்ந்து காணப்பட்டார். மிகவும் களைத்திருந்தார்.
அப்போது நான் கண்டு திரும்பியிருந்த அற்புத காட்சி மாயத் தோற்றம் இல்லை என்று உணர்ந்தேன். அது மந்திரஜாலம், அவரது மந்திரஜாலம். எனக்கு பின்னால் அமர்ந்து ஓரெல்லை வரை நிஜம் போல அமைந்த அவர் உருவாக்கிய ஓர் அனுபவத்தில் என் எண்ணங்களையும் உணர்வுகளையும் தொலையுணர்வு வழிநெறிப்படுத்தியிருக்கிறார். அச்சத்தினாலும் அவர் மீதான மரியாதையினாலும் அப்படியே உறைந்து போனேன். எழுந்தேன். அவரை நோக்கி சில அடிகள் வைத்தேன். மண்டியிட்டு நெற்றி தரையில் பட அவருக்கு முன்னால் விழுந்து வணங்கினேன். என்ன நடந்தது என்றேன். விசேஷமாக எதுவுமில்லை என்றார். அசாதாரண சக்திகள் உங்களுக்கு உள்ளன. அவற்றை உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை காட்ட விரும்பினேன். உங்கள் மரண பரியந்தம் எந்த நற்செயலுக்கு வேண்டுமானாலும் இவற்றை பயன்படுத்தி கொள்ளலாம். கெட்ட காரியம் என்றால் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும். ஏனென்றால் அதோடு அந்த சக்திகளை நீங்கள் இழந்து போவீர்கள். நான் என்பது நீங்கள் நினைக்கும் நான் அல்ல. நீங்கள் தாகமாக இருக்கையில் உங்களது தாகம் தணிக்கும் தண்ணீராக என்னை நினைக்கிறீர்கள். நான் தண்ணீர் அல்ல, வெறும் கலயம். கலயம் காலியாக இல்லை, அதில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீர் தான் புத்தர். புத்தரால் மட்டுமே உங்களது தாகத்தை தணிக்கவியலும் என்பதை உங்களுக்கு உணர்த்த விரும்பினேன். நீங்கள் அருந்த முடிகிற கலயம் நான். எப்படி குடிப்பது, எவ்வளவு குடிப்பதென்பது உங்களுடைய விருப்பம். கவனம், தண்ணீரை சிந்திவிடாதீர்கள். சமவெளியில் மாலை காற்று வீசியது. அது தன்னுடன் ஆறுகளின் தவழ்ந்திறங்கும் ஓடைகளின் ஒலிகளை கொண்டு வந்தது. மாலை குளிரில் நான் நடுங்கத் தொடங்கினேன். ஏணியில் இறங்கி போய் உள்ளே கணப்பருகே அமர்ந்து கொள்ள விரும்பினேன். ஏணியில் கால் வைத்ததும் கிழவர் என்னை பின்னே இழுத்தார். இங்கேயே இருங்கள் என்றார். வெப்பமூட்டும் ஆடைகளை நான் அணிய விரும்புகிறேன் என விளக்கினேன். மீண்டும் என்னை அவர் மேலே இழுத்தார். உங்களுக்கு குளிர்கிறது என்றால் அது ஒரு கருத்தாக்கம் மட்டுமே. அதை உங்கள் மூளைக்குள் அழுத்தி வையுங்கள். நீங்கள் கதகதப்பாவீர்கள். நிச்சயமாக குளிர் என்பது ஒரு கருத்தாக்கம் இல்லை. அது என் உடல் அனுபவிக்கும் நிஜமான உணர்வு என்றேன். அதோ மலைகளுக்கு மேலே ஒளிரும் ஆபரணத்தை உங்களால் பார்க்க முடிகிறதா? அது ஒரு நட்சத்திரம், ஆபரணம் இல்லை என்றேன். உங்களுக்கு எப்படி அது தெரியும்? விஷயங்களை தொடர்புறுத்துவதனால் என்றேன். என் நினைவு சொல்கிறது, வானத்தில் சிறு பொட்டுகளாய் ஒளிரும் அவை நட்சத்திரங்கள், சில சமயம் கோள்களாகவும் இருக்கலாம். நிச்சயமாக அவை ஆபரணங்கள் இல்லை.
நீங்கள் சொல்வதை ஒரு குழந்தைதான் நம்பும். தொடர்புறுத்துவதன் மூலம் விஷயங்களை அறிய உதவும் மூளைச் செயல்பாடு எது? கடிதங்கள், இதர ஆவணங்களைப் போல அவற்றை கோப்பில் வைப்பதா? நான் யோசித்து பார்த்தேன். இந்த திறன் மட்டும் இல்லையானால் உலகமே எனக்கு பெரும் குழப்பமாகிவிடும். எல்லை கோடுகள் வரைந்து விஷயங்களை பிரித்து வைக்காவிடில் என்னால் வாழ இயலாது. நான் அறிந்த இந்த உலகை ஒழுங்குபடுத்தி வைப்பது எனது கருத்தாக்கத் திறனே. ஒரு இயந்திர மனிதனாக மாறாதவரை இது ஒரு அற்புதமான திறன். இது விரைவிலோ சற்று கழித்தோ நடந்து விடுகிறது. உலகை நேரடியாகவும் முழுமையாகவும் அறிவதற்கு பதிலாக அதனை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து பெயர் வில்லைகள் ஒட்டப்பட்ட மேசை இழுப்பறைகளில் நிரப்பி வைக்கிறேன். முதற் காதலை கண்டுணர்வது நான், நிஜமான நான். இரண்டாவது காதலை உணர்வது ஏற்கெனவே முதற் காதலை அதை ஒரு கோப்பாக்கி இழுப்பறைக்குள் வைத்தாயிற்று உணர்ந்தவன். ஒரு இயந்திர மனிதன். காதல் என்னும் கருத்தாக்கம். இந்த திறன் எனக்கென ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள உதவுகிறது. ஆனால் இதை ஒரு கட்டுக்குள் வைக்கவில்லை என்றால் என் வாழ்வு சலித்து போய்விடும். அதே புளித்து போன கதைகளின் தொடராகிவிடும். அபாரம் என்றார் யோகானந்தர். நாம் போய்த்து தூங்கலாம்.